இந்தியாவுடனான சண்டையை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகளுக்கு பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்திருப்பதாக தகவல் வெளியாகிறது. கடும் அழிவுகளை பாகிஸ்தான் சந்தித்து வருவதாகவும் அதிலிருந்து மீண்டு வர உலக நாடுகள் கடன் கொடுக்குமாறும் தனது கோரிக்கையில் தெரிவித்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தி சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. தொடர்ந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லையில் தாக்குதல் என தொடர்ந்து பாகிஸ்தான் தாக்குதல் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் இதற்கு பதிலடியாக இந்தியாவும் தாக்குதல் ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானின் இந்த தொடர் அத்துமீறலுக்கு இந்தியா எம்மாதிரியான பதிலடி கொடுக்கக்கூடும்? மேலும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்படியாக இருக்கிறது?
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காம் தாக்குதலின் தொடர்ச்சியாக இந்திய அரசு பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொண்டு குறிப்பிட்டு மே ஏழாம் தேதி முதல் தொடர்ச்சியான ஒரு மிக முக்கியமான தாக்குதலை இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பகுதிகளில் வந்து நடத்தியிருந்தாங்க. ஒன்பது பகுதிகளில் இத்தகைய தாக்குதல் வந்து நடைபெற்று வந்த நிலையில அடுத்தடுத்த கட்டங்களாக மிசைல் மூலமாகவும் ட்ரோன் மூலமாகவும் இத்தகைய ஒரு தாக்குதல்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து வந்த நிலையில இதில் அடுத்த கட்டமாக நேற்று இரவு இரண்டு நாடுகளும் வந்து மாறி மாறி தாக்கி கொண்ட அந்த காட்சிகளை வந்து பார்த்தோம். குறிப்பிட்டு பஞ்சாப், அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதே போல ராஜஸ்தான் ஆகிய பகுதிகளில் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதலை வந்து பாகிஸ்தான் ராணுவம் செய்து வந்த நிலையில அதை வெற்றிகரமாக இந்திய ராணுவம் வந்து முறியடித்த அந்த காட்சிகள் இரவு இரவு முழுவதும் வந்து வெளியாகக்கூடிய அந்த விஷயங்களை வந்து பார்த்துட்டு வந்திருந்தோம். குறிப்பிட்டு அமெரிக்கா மற்றும் துர்க்கி போன்ற பல்வேறு நாடுகள் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்து வந்த நிலையில அமெரிக்கா இதிலிருந்து நாங்கள் முழுவதும் வந்து தள்ளி இருப்பதாக வந்து ஒரு மிக முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. துருக்கியை பொறுத்தளவுக்கு பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷன் சொல்லப்படக்கூடிய பாகிஸ்தானுடைய அரசு சார்பாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு வேண்டுகோளை வந்து உலக நாடுகளுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. சண்டையை நிறுத்த உத உதவுமாறு உலக நாடுகளுக்கு பாகிஸ்தான் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை வந்து விட்டிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த தொடர்ச்சியான சண்டையின் காரணமாக பாகிஸ்தானுடைய அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து மொத்தமாக கிராஷ் ஆயிருக்கு. அதே போல பல்வேறு பல்வேறு இழப்புகளை வந்து பாகிஸ்தான் வந்து சந்திச்சிருக்கக்கூடிய நிலையில இந்த இந்த அழிவானது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லும் பட்சத்தில் குறிப்பிட்டு முன்பிருந்த காலத்திலேயே வந்து பாகிஸ்தான் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து சந்தித்து வந்த நிலையில இன்னும் அடுத்த கட்ட ஒரு பொருளாதார சிக்கலை வந்து பாகிஸ்தான் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானுக்கு உலக நாடுகளிலிருந்து குறிப்பிட்டு நிதியை வந்து அதிக அளவில் அளிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையா வைக்கப்பட்டிருக்கிறது. ஐஎம்எஃப் போன்ற உலக உலகம் தழுவிய அமைப்புகளிலிருந்து இந்த நிதி வந்து கோரப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே வந்து ஐஎம்எஃப் வந்து கடுமையான நடவடிக்கையை வந்து பாகிஸ்தான் மேல் எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான கோரிக்கையா இருந்த வந்த நிலையில தற்போது மிகப்பெரிய ஒரு அழிவுகளை வந்து சந்தித்து வரக்கூடிய பாகிஸ்தான் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உலக நாடுகளிடமிருந்து நிதியுதவியை வந்து கோரியிருக்கிறது. முதல் முதலாக நேரடியாக இத்தகைய ஒரு ட்விட்டை வந்து பாகிஸ்தான் அரசு சார்பாக வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
கடுமையான ஒரு சேதங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டதுக்கு பிறகாகத்தான் இத்தகைய ஒரு ட்வீட் வந்து போடப்பட்டிருப்பதாக தற்போது செய்தியானது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராய்டர்ஸ் நிறுவனம் தான் இந்த செய்தியை வந்து முதல் முதலாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. இத்தகைய ஒரு வேண்டுகோளை வந்து பாகிஸ்தான் அரசு உலக நாடுகளுக்கு வந்து கேட்டிருப்பதாகவும் அத்தகைய விஷயங்களை வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு செய்தியாகவும் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது பாகிஸ்தானுடைய அரசாங்க அந்த ட்விட்டர் பகுதியிலிருந்து இத்தகைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையானது வந்து வெளியாயிருக்கு. இனி அடுத்த கட்டமாக இந்தியா வந்து பாகிஸ்தான் எத்தகைய ஒரு தாக்குதலை நடத்தும் போது அந்த அத்தகைய ஒரு பதிலடிகளை வந்து தொடர்ச்சியாக கொடுத்து வரக்கூடிய நிலையில இந்த இந்த ஒரு மிக முக்கியமான கோரிக்கை இந்த இந்த போர் பதற்ற காலத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக பாகிஸ்தான் என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறதோ அதற்கு பதிலடி கொடுக்க விதமாக ராணுவம் வந்து தயாராக இருப்பதாகத்தான் இந்திய ராணுவ தரப்பிலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு போலி செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்து உலா வரக்கூடிய நிலையில அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக காலை முதலே வந்து இந்திய ராணுவம் தரப்பிலிருந்து பல்வேறு மிக முக்கியமான செய்திகளை வந்து வெளியிட்டு வராங்க. பல்வேறு ஆலோசனைகளும் வந்து காலை முதலே வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இந்த எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷன் பாகிஸ்தான் அரசனுடைய இந்த குறிப்பிட்ட துறையானது ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில இது அடுத்த கட்டமாக எப்படி நகர்ந்து போக போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஜீவபாரதி, இரு தரப்பிலுமே இது ஒரு பதிலடி தாக்குதலாகவே கருதப்படுகிறது. நீ அடிச்ச நான் அடிப்பன்ற மாதிரி தான் போகுது. இந்த சூழ்நிலையில தொடர் தாக்குதல்கள் ஒரு முழு போராக மாற எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது?
போருக்கான தொடக்கமாகத்தான் வந்து முதல் முதலாக இந்தியா வந்து அந்த விஷயங்களை வந்து பதிலடி கொடுத்திருந்தாங்க. குறிப்பிட்டு பயங்கரவாதிகளை வந்து நாங்கள் வந்து அழிக்கிறோம், மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து ஏற்படலை அப்படிங்கிறதான் நேற்றும் கூட மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதே போல மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்ரியும் வந்து இத்தகைய ஒரு விஷயங்களை தான் குறிப்பிட்டிருந்தார். மக்களுக்கு எந்த விதமான மக்களை தாக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியும் வந்து இந்தியா இறங்கல, முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளை குறிவைத்து மட்டுமே தான் வந்து இத்தகைய விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் குறிப்பிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய இந்த எல்லை பகுதிகளை வந்து பலத்த பாதுகாப்பான வந்து போடப்பட்டிருந்துச்சு. அதன் அடுத்த கட்டமாகத்தான் நேற்றைய தினம் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக குறிவைத்து இத்தகைய ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்தியா தரப்பிலிருந்து லாகூர், ராவல்பிண்டி ஆகிய மிக முக்கியமான பாகிஸ்தானுடைய பகுதிகள் வந்து தொடர்ச்சியான தாக்குதலை நடத்திட்டு வந்த நிலையில குறிப்பிட்டு நேற்றைய தினம் ஐபிஎல் போட்டி நடைபெறக்கூடிய அந்த மைதானத்திற்கு எண்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் அளவிலே வந்து மிக முக்கியமான ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து பாகிஸ்தான் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தியான மான தொடர்ச்சியாக தான் ஐபிஎல் போட்டியானது வந்து உடனடியாக ரத்து செய்யப்படுவதாக பிசிசிஐ சார்பாக வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தற்போது இன்று காலை முதலே வந்து அடுத்த கட்டமாக முப்படை தளபதிகளுடன் அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தொடர்ச்சியான அந்த ஆலோசனைகளை வந்து ஈடுபட்டு வர்றாரு. அதே போல பஞ்சாப் அந்த பத்தான்கோட், அதே போல ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற பல்வேறு பகுதிகள் வந்து உஷார் நிலை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ட்ரோன் மற்றும் மிசைல் மூலமாக மட்டும்தான் அந்த தாக்குதலானது வந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில அதை தடுக்கக்கூடிய விதமாக பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து தொடர்ச்சியா ராணுவம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அடுத்த கட்டமாக அந்த போர் தொடர்பான விஷயங்களா வந்து நகரக்கூடிய நிலையில உலக நாடுகள் இது இதிலிருந்து முழு முழுவதுமாக தள்ளி இருப்பதாகத்தான் தற்போது வரைக்குமே வந்து செய்திகள் வந்து வெளியா இருக்கிறது.
தற்போது பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இந்த கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோரிக்கையை எப்படி எடுத்துக்கலாம்? இதுல இருந்து போர்ல இருந்து பின்வாங்குறாங்க அப்படிங்கறது மாதிரி இதை பார்க்கலாமா?
நிச்சயமாக பாகிஸ்தான் வந்து என்ன மாதிரியான தாக்குதலை முன்னெடுக்கிறாங்களோ அதை அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் இந்தியா வந்து செயல்படுவதாக தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர், மத்திய செயலாளர்கள் பலரும் வந்து தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வச்சிட்டு வரக்கூடிய நிலையில இத்தகைய ஒரு அறிவிப்பானது வந்து போரிலிருந்து இந்தியா போரிலிருந்து பாகிஸ்தான் பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அதிகப்படியான சேதங்களை சந்தித்திருப்பதாக தான் வந்து செய்திகள் வெளியா இருக்கு. ஏன்னா குறிப்பிட்டு இந்த லாகூர், இஸ்லாமாபாத், அதே போல ராவல்பிண்டி ஆகிய மிக முக்கியமான பாகிஸ்தான்ல வந்து இந்த மூன்று நகரங்களும் மிக முக்கியமான நகரங்களா இருக்கக்கூடிய நிலையில அந்த நகரங்களை வந்து குறிவைத்து இந்தியா வந்து தாக்குதலை வந்து நடத்தி இருக்கு. குறிப்பிட்டு ட்ரோன் மூலமாகத்தான் இத்தகைய ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து வெற்றிகரமாக இந்தியா நடத்தி முடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக பயங்கர பயங்கரவாதிகள் வந்து இந்த தாக்குதலின் போது கொல்லப்பட்டிருப்பதாகத்தான் இந்திய தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்து வெளியா இருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்ல கொல்லப்பட்டிருப்பதாகத்தான் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தொடர்ச்சியான தன்னுடைய அந்த பேச்சின் மூலமாக வந்து வெளிப்படுத்தி வருகிறார். நேற்றைய தினம் அந்த அனைத்து கட்சிகள் கூட்டத்தின் போதும் கூட இத்தகைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்தியிருப்பதாகத்தான் அந்த செய்திகள் வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த நிலையில பாகிஸ்தானுடைய இத்தகைய ஒரு ட்விட்டானது அடுத்த கட்டமாக உலக நாடுகளிலிருந்து மிக முக்கியமான உதவியை வந்து கோரியிருக்கிறது. அத்தகைய உதவிகள் வந்து கிடைக்காத பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாரிலிருந்து நாங்கள் பின்வாங்குவதாகவும் எந்த விதமான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் வந்து நாங்கள் செல்ல செல்ல போவதில்லை என்பதைத்தான் இத்தகைய ஒரு ட்விட்டானது வந்து உணர்த்துவதாக இருக்கிறது. தனலட்சுமி,
ஜீவபாரதி, அப்பாவி பொதுமக்கள் குறிவைத்து எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில இந்தியா தரப்பிலிருந்து பயங்கரவாதிகளின் முகாம்கள், ராணுவ முகாம்கள் உள்ளிட்டவையே குறிவைக்கப்பட்டு தாக்கி தாக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல பாகிஸ்தானின் இந்த தொடர் அத்துமீறலுக்கு இந்தியா மேலும் எம்மாதிரியான பதிலடி கொடுக்க வாய்ப்பிருக்கிறது?
முன்பே குறிப்பிட்ட மாதிரி அந்த ஒன்பது இடங்களை குறிவைத்து, அதாவது பயங்கரவாதிகளுடைய தலைமையகம் வந்து பாகிஸ்தான்ல பல்வேறு பகுதிகள் இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இத்தகைய ஒரு பயங்கரவாதிகளுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதியை குறிவைத்து தான் இத்தகைய ஒரு தாக்குதலானது வந்து துல்லிய தாக்குதலானது வந்து தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்தியா வந்து பாகிஸ்தான் எத்தகைய ஒரு தாக்குதலை தொடுப்பதோ உடனடியாக அதற்கான பதிலடியை வந்து அதே போலத்தான் தக்க பதிலடியை உடனடியாக கொடுக்கிறார்கள். குறிப்பிட்டு தற்போதைய காலகட்டங்களில் நேரடியாக ராணுவ வீரர்கள் வந்து இத்தகைய தாக்குதல்கள் வந்து ஈடுபடுத்தப்படாமல் குறிப்பிட்டு மிசைல் மற்றும் ட்ரோன்கள் மூலமாகத்தான் அதிகப்படியான தாக்குதலானது வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன்கள் மூலமாக நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல்கள், ஒருவேளை பாகிஸ்தான் வந்து ட்ரோனை பயன்படுத்தும் போது அதை தடுக்கக்கூடிய விதமாக பல்வேறு பல்வேறு இந்த பல்வேறு நாடுகளிலிருந்து பெ- பெற்றிருக்கக்கூடிய உபகரணங்களை பயன்படுத்தி தொடர்ச்சியாக அந்த தாக்குதலை வந்து இந்தியா வந்து தடுத்து வருகிறது. அதே போல இந்தியா வந்து பாகிஸ்தான் மீதான தாக்குதலை தொடுக்கும் போது பாகிஸ்தான் அத்தகைய அந்த ட்ரோன்களை வந்து தடுக்கக்கூடிய பல்வேறு காரணிகள் வந்து அவர்களிடம் இல்லாத காரணமாக நேரடியாக அந்த பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து தாக்குதல் துல்லியமாக நடத்தப்பட்டு பயங்கர பயங்கரவாதிகள் வந்து கொலை செய்யப்பட்டிருப்பதாகத்தான் அடுத்தடுத்த செய்திகள் வந்து குறிப்பிட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள், குறிப்பிட்டு டெல்லி போன்ற மிக முக்கியமான நகரங்கள்ல பலத்த பாதுகாப்பானது வந்து போடப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோருக்கான அந்த பாதுகாப்பானது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு உறுதி செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை நோக்கி தான் இந்தியா வந்து நகர்ந்துட்டு வருது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட மிக முக்கியமான பகுதிகளில் உரி, அதே போல பத்தான்கோட் ஆகிய பகுதிகளை வந்து பூஞ்ச் ஆகிய பகுதிகளை வந்து தொடர்ச்சியாக இந்த பலத்த பாதுகாப்புகள் வந்து போடப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி,
ஜெயபாரதி, நேற்று நடைபெற்ற அந்த தாக்குதல்ல பாகிஸ்தான்ல இருந்து ஏவப்பட்ட அந்த மிசைல் ஆய்வு செய்தப்போ சைனா அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. சைனால இருந்து அது அனுப்பப்பட்ட மாதிரி அந்த குறியீடானது இருந்துச்சு. தற்போது இதுக்கு மறைமுகமா அந்த தாக்குதலுக்கு பின்னாடி சைனாவும் இருக்கிறதா? அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
இது தொடர்பான கேள்விகளை வந்து சீனாவினுடைய வெளியுறவுத்துறை பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கேட்ட கேள்விகளுக்கு இது வந்து இத்தகைய ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் எந்த விதத்திலும் வந்து ஆதரிக்கவில்லை. அதில் சீனாவின் பெயர் குறிப்பிட்டிருந்தாலும் கூட எந்த விதமான ஆதரவையும் நாங்கள் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் வந்து சீனா தரப்பிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே போல உலக நாடுகள் வந்து யார் பக்கம் இந்த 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 போர்க்காலகட்டத்தில் நிற்கப் போகிறார்கள் என்பதுதான் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியா இருக்கு. கடந்த காலங்கள்ல சீனா வந்து பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியான பல்வேறு உதவிகளை செய்து வந்தாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்கள்ல இத்தகைய போர் தொடங்கினதுக்கு பிறகாக சீனாவுடைய இந்த ஆதரவு, அந்த கையானது வந்து எந்த அளவுக்கு பாகிஸ்தானோடு இருக்கு அப்படிங்கிறத ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாக இருக்கிறது. பாகிஸ்தான் பாகிஸ்தானுடைய ஆதரவிலிருந்து சீனா பின்வாங்கினாலும் கூட தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாகிஸ்தான் சீனா ஆதரவாக இருக்கு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா தொடர்ச்சியான இந்த தீவிரவாதம் சார்ந்த விஷயங்கள்ல தொடர்ந்து நாங்கள் எல்லா விதமான எல்லா விதமான ஆதரவையும் நாங்கள் கொடுத்தாலும் கூட சில சில காரணங்களாக நாங்கள் வந்து இதுல தள்ளியே இருக்கோம் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து பல்வேறு உலக நாடுகள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய தங்களுடைய தங்களுடைய ஒரு மிக முக்கியமான கருத்துக்களா இருக்கு. தனலட்சுமி,
ஜெயபாரதி, தொடர்ந்து இந்த ராணுவத்தினர் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களை மட்டும் அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தினர். இந்த சூழ்நிலையில இது போராக மாறக்கூடிய பட்சத்துல ஜம்முவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வெளியேற்றக்கூட வாய்ப்பு ஏதானும் இருக்கிறதா?
ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு வந்து செல்றதுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்டு கடந்த மூன்று நான்கு நாட்களாகவே வந்து இந்த பதுங்கு குழிகள் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியாக நம்ம செய்திகளை பார்க்க முடியும். அத்தகைய ப பதுங்கு குழிகள் தொடர்ச்சியாக தொடர்ந்து உருவாக்கப்பட்டு இந்த இந்த மாதிரியான சிக்கல்கள், இந்த மாதிரியான போர் பதற்ற சூழல்களை வந்து அந்த பதுங்கு குழிகளை வந்து மக்கள் தஞ்சம் புகுந்து தங்களை வந்து தற்காத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலா வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலதான் ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியே அப்புறப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில அந்த பதுங்கு குழிகளில் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் தற்போது வரைக்குமே வந்து இந்திய அரசின் சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதே போல ராணுவம் வந்து எந்த நேரத்திலையும், அதாவது பாகிஸ்தான் ராணுவம் வந்து எந்த நேரத்திலையும் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதிகளில் அந்த line of control, Pakistan occupied Kashmir ஆகிய இரண்டு பகுதிகளையும் வந்து எப்போது வேண்டுமானாலும் வந்து உள்ளே புகுந்து தாக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம இரண்டு மூன்று நாட்களாக பார்த்திருப்போம். குறிப்பிட்ட அந்த பூஞ்ச் போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து இந்திய பொதுமக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமானது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் அடுத்தடுத்த கட்டங்களாக பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதிகளை குறிவைத்து இந்திய ராணுவம் தொடர்ச்சியான இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த லாகூர், இஸ்லாமாபாத் போன்ற பகுதிகளை வந்து தாக்குதல் நடத்தியதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்திய பொதுமக்களை பாகிஸ்தான் ராணுவம் உள்ளே புகுந்து சுட்டு வீழ்த்தியதுதான் ஒரு மிக முக்கியமான சூழலாக இருந்திருக்குது. தக்க சமயத்தில் தகுந்த பதிலடிகளை வந்து இந்தியா கொடுத்துட்டு வருகிறது. அதே போல பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய அனைத்து தாக்குதல்களையும் தொடர்ச்சியாக இந்திய ராணுவமானது முறியடித்து வருவதாகவும் வந்து தொடர்ச்சியான ராணுவம் தரப்பிலிருந்து வெளியாகக்கூடிய செய்திகள் வந்து குறிப்பிடுது.